வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று இலங்கை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் பனாமா, ஹம்பாந்தோட்டா கிழக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தெற்கு மாகாணங்களுக்கு குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, மேலும் ஹம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிதமான முதல் சற்று கனமழை என்பது கண்டி, தம்புள்ளை, வவுனியா, திரிகோணமலை, மேலும் அனுராதபுரம், தலைமன்னார், சிலாபம் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் வவுனியா, தலைமன்னார், முல்லைத்தீவு, மேலும் கிளிநொச்சி, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் நாளை அதிகாலை நேரங்களில் தெற்கு மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மாலை நேரங்களை பொறுத்தவரை பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் அக்டோபர் இரண்டாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் அக்டோபர் மூன்றாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு வடக்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. மேலும் அக்டோபர் நான்காம் நான்காம் தேதியிலிருந்து பரப்பில் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மாலையும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, காலையும் மழை கிடை அதாவது காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறையை பொறுத்தவரை பெரும்பாலான நேரங்களில் மேகமூட்டங்கள் சாரல் தூறல் என்று இருந்து கொண்டே இருக்கும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறையை பொறுத்தவரை அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறையை பொறுத்தவரை பெரும்பாலான நேரங்களில் மேகமூட்டம், லேசான சாரல் மழை, மாலை நேரங்களில் கனமழை, மா இரவு நேரங்களிலும் லேசான மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் வடக்கு உள்ள அனைத்து மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்கள் என்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்று அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல் இலங்கைக்கு வடக்கு பகுதி, இலங்கைக்கு கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் காலை நேரங்களில் இருந்தால் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்து வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வருகிற நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இரண்டு மூன்று தேதி வரை மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறாம் தேதி முதல் எங்கும் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.